ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா உண்மையும் வந்து விஜய்க்கு வந்து தெரிஞ்சிருச்சுங்க. யார் வந்து சிலையை வந்து மல்லியோட பேக்கில் வந்து எடுத்து வச்சாங்க அப்படின்றது வந்து விஜய்க்கு வந்து எல்லா விஷயமும் வந்து புட்டு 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 புட்டுன்னு வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சு போச்சு. எப்படா வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலேருந்து ஒருத்தங்க வந்து வீடியோகிராஃபிங் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டேஜும் வந்து கவர் ஆகிட்டு இருக்குங்க. இந்த ஃபுட்டேஜ் வந்து உடனே வந்து இப்படி தான் வந்து லாஸ்ட்டாக வந்தவங்க தான் வந்து எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருடைய கேமரா எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணும்போது இந்த வீடியோ கவரேஜும் வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கும் வந்து கிடைச்சிருச்சுங்க. பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு ரொம்பவே வந்து அதிர்ச்சி ஆகிடுச்சு. என்னடா வந்து அதிர்ச்சி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, அந்த இடத்துல வந்து இப்படி வந்து பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னாலே வந்து நம்ப முடியலையே, இது வந்து எடிட்டிங்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நினைக்கிறாரு. எப்படி எடிட்டிங்கா, அது யார் வந்து அந்த வேலையை வந்து பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய ராஜேஸ்வரி தான் வந்து வேலையை வந்து பார்த்துருக்காங்க. ராஜேஸ்வரி தான் வந்து மல்லியோட பேக்கில் வந்து அந்த சிலையை வந்து எடுத்து வச்சதும் நம்ம விஜய் வந்து அதை வந்து பார்த்துட்டாருங்க. எப்படியோ வந்து பார்த்த உடனே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தர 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 தரன்னு முடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாருங்க. எங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான். போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து நம்ம மல்லியை வந்து முதல்ல அவங்கள வந்து வெளியே விடுங்க, என் பொண்டாட்டி வந்து வெளியே விடுங்க, இல்லைனா வந்து உங்கள் மேலே வந்து நான் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக வரும், இது வந்து பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு வந்து பிளான் பண்ணி தூக்கியிருக்காங்க. அது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தருதலை தான். இந்த தருதலையால் தான் வந்து என்னுடைய வாழ்க்கையே வந்து இப்படி வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். நான் வந்து எவ்வளோ வந்து நம்பிட்டு இருந்தேன் என் அக்கா என் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் அக்காவே வந்து எனக்கு வந்து இப்படி வந்து ஆப்பு வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து உள்ள ஜெயிலில் வந்து செம்ம அடி வந்து லாக்கப்புக்குள்ளே வச்சு செம்ம அடி அடிச்சிட்ருக்காங்க. அது இல்லாமல் அதை பார்த்த உடனே வந்து நம்ம விஜய்க்கு வந்து செம்ம கோவம் வந்துடுது. பலாருன்னு ஒன்று கன்னத்துலேயே வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து வைக்கிறாங்க. வச்ச உடனே வந்து ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா குடு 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 குடுன்னு ஓடி போயிட்டு வந்து யார் காலில் வந்து விழுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மல்லியோட காலில் வந்து விழுந்து, ஐயோ மல்லி என்னை வந்து மன்னிச்சிரு, நான் தான் வந்து தெரியாமல் வந்து உன் பேக்கில் வந்து எடுத்து வச்சேன். தெரியாமலாம் நீ எடுத்து வைக்கலடி நாயே, நீ தெரிஞ்சுதாண்டி வந்து எடுத்து வச்ச, என்னை வந்து மாட்டி விடணும், முதல்ல வந்து இந்த வீட்டை விட்டு வந்து என்னை வந்து வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த பிளானெல்லாம் வந்து பண்ணேன். அதனால தான் வந்து உனக்கு இந்த தண்டனை. எப்படியோ வந்து அந்த வீடியோ வந்து கிடைச்சதுனால வந்து நான் வந்து தப்பிச்சேன், இல்லைன்னா வந்து என் வாழ்க்கையே வந்து தொலைச்சிருப்பனே. என்னை வந்து கடைசி வரையும் இந்த மாதிரி வந்து என்னை வந்து பழி வாங்கி தண்டனை அனுபவிச்சே வந்து என்னை வந்து சாகடிச்சிருப்பியே, உனக்கெல்லாம் வந்து எப்படி தான் வந்து இந்த மனசு வந்து வந்தது. இப்போ கூட வந்து நான் வந்து சொல்கிறேன், இப்போ கூட வந்து உன் மேலே வந்து நான் கேஸ் கொடுக்க மாட்டேன். ஆனால் நீ வந்து நல்லபடியாக வந்து வாழ்கிறேன், நல்லபடியாக வந்து வீட்டில் பிரச்சனை பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து உன்னை வந்து இங்கேருந்தே வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன் என் கூடயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து இந்த மல்லிக்கு வந்து புத்தி மூளை எல்லாமே வந்து குழம்பி போயிட்டுருக்கு போல். உடனே வந்து அந்த இடத்துலையும் வந்து நல்லவங்க மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உன்னை வந்து முட்டிக்கு முட்டி வச்சு தட்டினாங்களே, அதுக்கான பழியை வந்து நீ வந்து வாங்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து கோவம் வந்துருச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்பயும் வந்து மல்லி வந்து ஒரு பெருந்தன்மையாக வந்து என்னது உன்னை வந்து நான் இந்த இடத்துலேருந்து வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன், நீ தான் வந்து பண்ணணும்னு எல்லாத்தையுமே வந்து ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து நம்ம அதே இடத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து நம்ம ராஜேஸ்வரி கிட்டே வந்து கேட்டு வாங்குறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு சரி நான் எல்லாத்தையுமே வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க வந்து கிடையாது. நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து என்ன திமிரு, கோபம், அகங்காரம் எல்லாமே வந்து இருக்கும். அதை வந்து விட்டு கொடுப்பாங்களா நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு? கண்டிப்பாக வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த விட்டு கொடுக்காத இதுதான் வந்து வில்லத்தனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. கரெக்டாக எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுற இடத்துல வந்து நம்ம மல்லியும் வந்து அந்த அளவுக்கு வந்து வச்சிட்ருக்காங்க அவங்கள. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.